Welcome to all in one Nandhini channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நிறைய பேர் கனவு பலன் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க எங்களுக்கு ரிப்ளை சீக்கிரம் அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. நிறைய கனவு வருது, அதுக்கு வந்து நான் வந்து தெளிவான விளக்கம் கேட்டுக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பர் WhatsApp உக்கு ஹாய்னு ஒரு டைப் பண்ணுங்கள். கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லுவாங்க.
2024 ஆனி மாதம் வீடு குடிபோக எந்த கிழமைகள் சிறந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் வீடு வந்து எந்த கிழமை குடி போகலாம், இந்த ஆனி மாதத்தில் குடி போகலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் உங்களுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்ல நாள் தான். அதாவது நாளைக்கு வந்து புதன்கிழமை, ரொம்ப நல்ல நாள். நாளைக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் குடி போகலாம். நீங்கள் பால் காய்ச்சக்கூடிய நேரம் அப்படின்னா காலையில் 9:30லேருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி கௌரி நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் காலையில் 10:30 to 11:30 இந்த நேரத்தில் வந்து நாளைக்கு வந்து பால் காய்ச்சலாம். அடுத்த நாள் அப்படின்னு வந்து அடுத்து பார்த்திங்கன்னா எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆனி 6ஆம் தேதிங்க. அதாவது வியாழன் கிழமையும் பால் காய்ச்சலாம். நீங்கள் இதுக்கு நல்ல நேரம் பார்த்து காய்ச்சறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் காய்ச்சறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பால் காய்ச்சினீங்க அப்படின்னா அதுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது பார்க்க தேவையில்லை. இல்லைங்க என்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்ச முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆனி 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரைக்குமே வந்து நல்ல நேரம் இருக்குது. அதே மாதிரி கௌரி நல்ல நேரம் அப்படின்னா 12:30லேருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் வந்து பால் காய்ச்சிக்கலாங்க. அடுத்ததாக வந்து வெள்ளிக்கிழமை நல்ல நாள். ஆனால் இந்த நாளில் பால் காய்ச்ச வேணாம். ஏன்னா நீங்கள் என்றைக்கு பால் காய்ச்சறீங்களோ அன்னைக்கு இரவே வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டு ஜாமானத்தை வந்து எடுத்துடணும். ஆனால் நம்ம வந்து சில வீடுகளில் வந்து வாடகை வீடுகளில் எடுக்க விட மாட்டாங்க. அதனால அதை தவிர்க்கலாம். அடுத்தது ஆனி 8ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அந்த நாளில் பால் காய்ச்ச வேண்டாம். அடுத்து ஆனி 9ஆம் தேதி வந்து பால் காய்ச்சலாங்க. ஞாயிற்றுக்கிழமை வருது.
இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் அப்படின்னா காலை 10:30 to 11:30, Gowri நல்ல நேரம் அப்படின்னா 1:30 to 2:30. இந்த நேரத்தில் பால் காய்ச்சலாம். இல்லை அப்படின்னா நான் மறுபடியும் சொல்கிறது தான், பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கட்கிழமை ஆனி 10ஆம் தேதி. இந்த நாட்கள்லையும் நீங்கள் வந்து பால் காய்ச்சலாம். நல்ல நேரம் அப்படின்னா காலை 6 to 7:30, Gowri நல்ல நேரம் 9:30 to 10:30. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பால் காய்ச்சலாம். ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்ச முடியும்னா கண்டிப்பாக அந்த டைமில் பால் காய்ச்சுங்க. அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை 11, ஆனி 11, அப்போ பால் காய்ச்ச வேண்டாம். புதன்கிழமை ஆனி 12ஆம் தேதி பால் காய்ச்சலாம். அன்னைக்கு வந்து பால் காய்ச்சறதுக்குரிய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலை 9:30 to 10:30, Gowri நல்ல நேரம் 10:30 to 11:30ங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பால் காய்ச்சலாம், தப்பு கிடையாது. இல்லை பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் பால் காய்ச்சலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆனி 13 வியாழன்கிழமை வருதுங்க. வியாழன்கிழமை வந்து நீங்கள் வந்து பால் காய்ச்ச வேண்டாம். இது வந்து தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை நாட்களில் பால் காய்ச்ச வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆனி 14ஆம் தேதி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை பால் காய்ச்சலாம். நம்ம என்றைக்கு பால் காய்ச்சுறோமோ அன்றைக்கே வந்து நம்ம வீட்டு ஜாமானத்தை எடுக்கணும். பட் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பால் காய்ச்ச விட மாட்டாங்க. ஸோ அதனால் பால் காய்ச்ச வேண்டாம். அடுத்ததாக வந்து ஆனி 15ஆம் தேதி சனிக்கிழமை பால் காய்ச்ச வேண்டாம். அடுத்தது வந்து 30ஆம், அதாவது ஆனி 16 ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அன்னைக்கு பால் காய்ச்சலாம். நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த நாட்களில் பால் காய்ச்சறது நல்லதுங்க.
அடுத்ததாக வந்து ஆனி 17ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து நீங்கள் பால் காய்ச்ச வேண்டாம். அந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி ஆனி 18 பால் காய்ச்ச வேண்டாம். ஆனி 19ஆம் தேதி ரொம்ப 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 நல்ல நாள். அன்னைக்கு பிரதோஷம், சுபமுகூர்த்த நாள். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் முடிஞ்சால் பால் காய்ச்சுங்க. முடியாதவங்க காலை 9:15லேருந்து 10:15க்குள்ளே காய்ச்சுங்க. அப்படியும் முடியாதவங்க 10:45 டு 11:45 வந்து பால் காய்ச்சிடுங்க. அடுத்ததாக வந்து ஆனி வந்து 20ஆம் தேதி வந்து தாராளமாக வந்து பால் காய்ச்சலாம். இந்த டைம் காலை வந்து நல்ல நேரம்னா காலையில் 10:45 டு 11:45 பால் காய்ச்சிடுங்க. அப்படி அந்த நேரத்தில் பால் காய்ச்ச முடியாதவங்க 12:15 டு 1:30 மணிக்குள்ளே பால் காய்ச்சிடுங்க. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து பால் காய்ச்ச முடியாதுங்க, நான் வேலைக்கு போகிறேன், நேரமாக நான் பால் காய்ச்சிட்டு வேலை கிளம்பணும்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சிடுங்க. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சும் போது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனி 21 அன்னைக்கு அமாவாசை, அதனால் பால் காய்ச்ச வேணாங்க. அடுத்தது வந்து ஆனி 22 சனிக்கிழமை பால் காய்ச்ச வேண்டாம். அடுத்து ஆனி 23 தாராளமாக வந்து பால் காய்ச்சலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைய நாள் சுபமுகூர்த்தம், சந்திர தரிசனம் நாள், அதனால பால் காய்ச்சலாம். முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சுங்க. முடியாதவங்க காலையில் 7:45 டு 8:45 பால் காய்ச்சிடுங்க. அதே மாதிரி வந்து அந்த நேரமும் முடியாதவங்க 10:45 டு 11:45 பால் காய்ச்சிடுங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் பால் காய்ச்ச ஒரு வீட்டுக்கு மொதல் நாள் என்னென்ன கொண்டு போய் வைக்கணுங்கிறதையும் நான் கடைசியாக சொல்லிடுறேன். அடுத்ததாக வந்து ஆனி 24ஆம் தேதி தாராளமாக வந்து நீங்கள் பால் காய்ச்சலாம். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்ச முடியாதவங்க காலையில் 6:15 டு 7:15 பால் காய்ச்சுங்க. அதுவும் முடியாதவங்க காலையில் 9:15 டு 10:15 வந்து பால் காய்ச்சிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆனி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பால் காய்ச்ச வேண்டாம். ஆனி 26 புதன்கிழமை தாராளமாக பால் காய்ச்சுங்க. சுப முகூர்த்த தினம் அது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்ச முடியாதவங்க காலையில் 9:15 டு 10:15க்குள்ளே காய்ச்சிடுங்க. அதுவும் தவற விட்டுட்டிங்கன்னா 10:45 டு 11:45 அந்த டைமில் பால் காய்ச்சிடுங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி 27 புதன்கிழமை வருது. தாராளமாக நீங்கள் வந்து அந்த நாட்களில் பால் காய்ச்சலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பால் காய்ச்சலாம். முடியாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9:30லேருந்து 10:30 வரைக்கும் பால் காய்ச்சலாம். இல்லைன்னா 10:30 டு 11:30 மணிக்குள்ளே பால் காய்ச்சறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி 27ஆம் தேதி வந்து பால் காய்ச்சலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்ச முடியாதவங்க காலை 10:45 டு 11:45 பால் காய்ச்சலாம். இல்லைன்னா 12:15 டு 1:15 வந்து பால் காய்ச்சலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆனி 28 பட் வந்து அந்த வெள்ளிக்கிழமை பால் காய்ச்சினா இரவு வந்து சில வீடுகளில் வீட்டு ஜாமானை எடுக்க விட மாட்டாங்க. சப்போஸ் எடுக்க விட்டாங்கன்னா தாராளமாக பால் காய்ச்சுங்க. அதுக்கு வந்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சுங்க. இல்லைன்னா காலையில் 9:15 டு 10:15, அதுவும் இல்லைன்னா 12:15 டு 1:15 பால் காய்ச்சறது உத்தமம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆனி 29ஆம் தேதி சனிக்கிழமை பால் காய்ச்ச வேண்டாம். ஆனி 30ஆம் தேதி பால் காய்ச்சலாம். ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் காய்ச்சலாம். அப்படி வந்து முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் காய்ச்சிடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி நாள் வந்து வருது, மாத கடைசி அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வீடு மாற்றி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த ஞாயிறு 30ஆம் தேதி நீங்கள் வந்து ஆனி மாதம் பால் காய்ச்சலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் காய்ச்சணும். அடுத்து 31ஆம் தேதி பால் காய்ச்சலாம். அந்த 31ஆம் தேதி ஆனி மாதமும் வந்து பார்த்திங்கன்னா நவமி வருது. அதனால அந்த நாட்கள்லையும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சுற மாதிரி பார்த்துக்கோங்க, அதான் நல்லது. ஆனி வந்து 32ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பால் காய்ச்ச வேண்டாம். இந்தந்த நாட்களில் எந்தெந்த நேரத்தில் பால் காய்ச்சணும்னு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதுலேயும் மேற்கொண்டு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக வந்து ஆடி மாதம் வருது. அந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆனி மாதத்தில் குடிபெயர்றவங்க குடி மாற்றிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.